அன்பு நண்பர் ஜேபி அண்ணாவுடைய அம்மாவுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இந்த உணவானது நுவரெலியாவில் உள்ள முதியோர் இல்லம் ஒன்றில் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. தாயாருடைய பிறந்த நாளை முன்னிட்டு பத்தாயிரம் ரூபாய் நிதி பங்களிப்பில் இந்த உணவுகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. பிள்ளைகளால் கைவிடப்பட்ட நிலையில் இந்த முதியோர் இல்லத்தில் வளர்ந்து வருகிற இந்த பெரியவர்களுக்கு தாயினுடைய நினைவாக பிறந்த நாளை முன்னிட்டு இந்த உணவினை அண்ணன் ஜேபி அவர்கள் வழங்கி வைத்துள்ளார். அண்ணன் ஜேபி அவர்களுக்கு மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே வேளையில் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை அம்மா அவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த உதவி திட்டத்தை நேரடியாக நின்று நெறிப்படுத்திய அக்கா டேனி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி.
கவனிங்க, இந்த அருமையான நாளை தந்து இறைவனுக்கு மீண்டும் நன்றி சொல்றது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நமது முதியோர் இல்லத்தை தெரிவு செய்து நமக்கான பகல் நேர அருமையான உணவு வேலையை ஏற்படுத்தி தந்திருக்கிறாங்க. vannimainthan TikTok தளத்தில் பயணிக்கும் திருவாளர் பின்லேண்ட் நாட்டை சேர்ந்த ஜேவி அவர்களின் அன்பு தாயாரான அந்த அம்மாவோட பிறந்த நாள் தினத்தை முன்னிட்டு தான் நமக்கான இந்த உணவு வழங்கியிருக்கிறாங்க. அதற்காக தோட்ட முகாமைத்துவ சார்பாகவும் முதியோர்ல முகாமைத்துவ சார்பாகவும் அந்த குடும்பத்துக்கு நன்றி சொல்றது மட்டும் இல்லாமல் இந்த வேலையில நமது கரங்களை தட்டி அந்த அம்மாவுக்கான பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Amma. Happy birthday to you. தொடர்ந்து அந்த குடும்பத்தில் இருக்கிற தொழில் செய்கிறவங்க, வெளிநாட்டு வேலை செய்கிறவங்க, படிக்கிறவங்க, முதியோர்கள் எல்லாருக்குமே ஒரு நீண்ட ஆயுளோடு கூடிய நல்ல நிறைவான ஆசையை வேண்டி கடவுளோட நிமிஷம் பிரார்த்தனை செஞ்சுட்டு சாப்பிடுவோம். நன்றி.
நான் பிறந்தேன், நான் பிறந்தேன், இன்று நான் பிறந்தேன். நான் பிறந்தேன் நாளு இன்று என் பிறந்த நாளு. கடவுள் என்னை படைத்தான், உலக காட்டி வைத்தான். அம்மா அப்பா கடவுளாக இணைஞ்சு என்ன பெற்றாங்க. நான் பிறந்தேன் நாளு இன்று என் பிறந்த நாளு. என்னை கொஞ்சம் வாழ்த்துங்க, மகிழ்வு கொஞ்சம் தாங்க. கருவிலே என்னை சுமந்து பெற்றவளே தாயே, உன்னை நானும் வாழ்த்துறேன். நீதானே என் தாய், நீ இல்லை என்றா நானும் இங்க இல்லை அம்மா. பிரசவ வலி தாங்கி என்னை பெற்றவள் நீதானே, என்னை பெற்றவளே உனக்கு.